குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியது நம்ம பெற்றோர்களுடைய கடமை. அதே மாதிரி குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்கள அவர்களுடைய வயதான காலத்தில் அவங்கள பார்க்கறது அவங்களுடைய கடமை. ஆனால் வயதானதுக்கப்புறம் குழந்தைகள் பெற்றோர்களை பார்க்காம இருக்கிறதும், பெற்றோர்கள் குழந்தைகளை எதிர்பார்க்குறாங்க, குழந்தைகள் தன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு நடக்காமல் போகும்போது வருத்தம் தான் ஏற்படுது. ஏன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இயலாமை, வயதானதுக்கப்புறம் இயலாமை ஏற்படுது. குழந்தைகளோட சூழ்நிலையும் இந்த காலத்தில் வேறு மாதிரியாக அமைஞ்சிருது. ஸோ இதுக்கு திருவள்ளுவர் சொல்கிற ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஒரு தந்தையுடைய கடமை என்ன அப்படின்னாக்கா, தன்னுடைய மகனை சிறந்த துறையில் வர்ற மாதிரி பண்ணுறது தான். அவையத்துன்னா எந்த துறையில் அவன் ஈடுபட்டாலும் அதில் முதன்மையானவனாக வர மாதிரி செய்கிறது தான் தந்தையுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மகன் தந்தை காட்டும் உதவி, இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். அதே மாதிரி மகன் தந்தைக்கு செய்யக்கூடிய உதவி என்ன அப்படின்னாக்கா, இந்த குழந்தையை பெறுவதற்கு இந்த தந்தை என்ன தவம் செஞ்சானோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தந்தை மகற்காற்றும் நன்றிங்கிறத கடமைன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மகன் தந்தை காட்டும் உதவி அப்படிங்கிறதும் கடமைன்னு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, அதாவது ஒன்று வந்து நன்றின்னு சொல்லும்போது அது நன்மை, மகனுக்கு செய்யக்கூடிய நன்மை நல்லது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மகன் தந்தைக்கு செய்கிற உதவிங்கிறது கைமாறு, பதிலுக்கு திருப்பி தர்றது, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாக்கா, தந்தை வந்து ஆரம்பத்தில் குழந்தைய வளர்க்கும்போது படிக்க வைக்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் செய்வாங்க. இது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு. வளர்ந்ததுக்கு அப்புறம்தான், வயது ஆனதுக்கப்புறம்தான் இயலாமை காரணமாக எதிர்பார்ப்புங்கிறது வருது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து அப்பா செய்யும்போது எது எடுத்துக்கிறாங்க. அவங்க வயதான காலத்தில் அவங்கள பார்க்க முடியாமல் போகிறது இந்த காலத்தில் கொஞ்சம் சிரமமாக ஆயிடுது இந்த காலத்தில். ஸோ அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா உண்மை உணர்வு பெற வேண்டும். பெற்றோர்கள் எப்படி நம்மளை வளர்த்தாங்க, அவங்கள பார்க்குறது நம்முடைய கடமை அப்படின்னு அவங்களும் நினைக்கணும். பெற்றவர்களும் குழந்தைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளை பார்த்துக்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிற.